குவாடலூப் அன்னை 1531ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள் மெக்சிகோவில் உள்ள டோல்பெட்லாக் என்ற ஊரில் வசித்து வந்த ஜுவான்டிகோ என்பவர் டால்டிடால்கோ என்ற இடத்தில் இருந்த பிரான்சிஸ்கன் துறவு மடத்தில் இருந்த ஆலயத்தில் திருப்பலி காண்பதற்காக விரைந்து சென்று கொண்டிருந்தார். அவர் டால்டிடால்கோவில் இருந்த ஆலயத்திற்கு போகும்போது டெபயாக் என்ற மலையின் வழியாகத்தான் போக வேண்டும். அவ்வாறு போய்கொண்டிருக்கும் போது ஜுவான்டியாகோ ஜுவான்டியாகோ என்று ஒரு பெண் அழைப்பது போன்றிருந்தது. ஜுவான்டியாகோ திரும்பி பார்த்தபோது அங்கே இளம் பெண் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். ஜுவான்டியாகோ, நான் தான் இரக்கத்தின் அன்னை, நீ எனக்காக ஒரு உதவி செய்ய வேண்டும். நீ மெக்சிகோவிற்கு புறப்பட்டு சென்று அங்கிருக்கும் ஆயரிடம் இங்கே ஓர் ஆலயம் கட்டி எழுப்புமாறு சொல். நான் இங்கு உனக்காக காத்திருக்கிறேன் என்றார். ஜுவான்டியாகோவும் அன்னை மரியின் வார்த்தைகளை காதில் போட்டுக்கொண்டு ஆயரிடத்தில் சென்றார். மெக்சிகோ சென்ற ஜுவான்டியாகோ ஆயரை சந்தித்து மரியன்னை சொன்னதை அவரிடத்தில் எடுத்துச் சொன்னார். ஆயரோ ஜுவான்டியாகோ சொன்னதை காதிலே வாங்கவில்லை. இதனால் வருத்தத்தோடு திரும்பி வந்த ஜுவான்டியாகோ மரியன்னையிடம் நடந்ததை கூறினார். அன்னையும் பரவாயில்லை, நாளைக்கு போகும்போது மரியன்னை காட்சி கொடுத்ததாக சொல் என்றார். மறுநாள் ஜுவான்டியாகோ ஆயரிடத்தில் சென்று சொன்னபோது மரியன்னை உனக்கு காட்சி கொடுத்தார் என்றால் அடையாளம் ஒன்றை கேள் என்றார். ஆயரிடமிருந்து விடைபெற்று வந்த ஜுவான்டியாகோ நடந்தது அனைத்தையும் மரியன்னிடம் எடுத்துச் சொன்னார். அப்போது அன்னை அவரிடம், நீ நாளைக்கு வரும்போது நான் உனக்கு அடையாளம் ஒன்றை தருகிறேன், அதை நீ ஆயரிடத்தில் போய் காட்டு என்றார். சரி என்று சொல்லிவிட்டு மரியன்னையிடமிருந்து விடைபெற்ற ஜுவான்டியாகோ தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். வீட்டிற்கு வந்த ஜுவான்டியாகோ தன்னுடைய மாமா ஜுவான் பெர்னாண்டினோ நோயுற்றிருப்பதைக் கண்டார்.
எனவே அவருக்கு சிகிச்சை அளிக்க அங்கும் இங்கும் ஓடினார். இதனால் அன்னை சொன்னதை மறந்து போய் மறுநாள் அவரை பார்க்க போகவே இல்லை. தன்னுடைய மாமாவுக்கு உடல்நிலை ஓரளவு சரியான பின் டிசம்பர் 12ஆம் நாள் ஜுவான் டியாகோ டால்டிடால் கோவில் இருந்த ஆலயத்தில் திருப்பலி காண்பதற்காக சென்றார். அவர் டெபயாக் மலை அருகே சென்றபோது அன்னையானவள் அங்கு நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்த ஜுவான் ஆச்சரியத்திற்கு உள்ளாகி நின்றார். அப்போது அன்னை அவரிடம், ஜுவான் டியாகோ, நான் உனக்கு அடையாளம் தருவதாக சொன்னேனே, நான் கொடுக்கும் இந்த மலர்களை ஆயரிடத்தில் போய் காட்டு என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கையில் இருந்த மலர்களை ஜுவான் டியாகோ வைத்திருந்த துண்டில் போட்டார். ஜுவான் டியாகோவோ அதனை ஏந்தி கொண்டு ஆயரிடத்தில் போய் காட்டினார். அன்னை கொடுத்த மலர்களை ஜுவான் டியாகோ ஆயரிடத்தில் போய் காட்டிய போது அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டு நின்றார். ஏனென்றால் அந்த மலர்களுக்கு நடுவே அன்னையின் உருவம் தோன்றியது. அந்த உருவம் டெபயாக் மலையில் தோன்றிய அன்னையின் உருவமாகவே இருந்தது. இதனால் ஆயர் ஜுவான் டியாகோ சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு டிசம்பர் 26ஆம் நாள் டெபயாக் மலையில் அன்னைக்கு என்று ஒரு ஆலயம் கட்டி அதனை மக்களுடைய வழிபாட்டுக்காக அனுமதித்தார். அன்னையும் அந்த இடத்திலிருந்து இன்று வரை மக்களுக்கு நல்லாசீர் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். ஜெபம். அன்னை மரியாவை எங்களுக்கு அன்னையாக தந்த இறைவா, தனது இறை பக்தியால் இறை அன்னையின் தரிசனத்தை காணப்பெற்ற இப்புனிதரை போன்று நாங்களும் இறை அன்னையின் மேல் பக்தி கொண்டு அவர் வழியாக இறை ஆசிரியை எங்களுக்கு அளித்தருள உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். குவடலூப் அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.